நமக்கு ரொம்ப ஒரு வேண்டிய ஒரு நண்பர், நமக்கெல்லாம் ஒரு உறுதுணையா இருக்கக்கூடியவர். அவரை வந்து என்னை இன்ட்ரடியூஸ் பண்ண எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த எங்க பிரசிடென்ட் செக்ரட்டரியை நான் நன்றி சொல்றேன். ஆஹ் ஆச்சி அப்படின்றது இது ஒரு குரூப் ஆஃப் ஒரு என்டைட்டி. முன்னாடி ஆச்சின்றது முன்னாடி ஒரு மசாலா கம்பெனியா இருந்தது. பட் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அது ஒரு அது வந்து ஒரு பிராண்ட் அப்படின்ற மாதிரி ஒரு என்டைட்டியா நம்ம வந்து எடுத்துட்டு வந்திருக்கோம். சாரை பத்தி சொல்லணும்னா முன்னாடி வந்து சாரோட ஹிஸ்டரி வந்து ஒரு ரொம்ப பெரிய ஹிஸ்டரிலாம் கிடையாது. இதுக்கு முன்னாடி காத்ரேஜ்ல ஒர்க் பண்ணியிருந்தாரு. ஒரு ஃபைனலா அவர் ஏஎஸ்எம் ஏரியா சேல்ஸ் மேனேஜர் லெவல்ல வந்து இருந்தாரு. ஒரு ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷன் ஆண்டர்பிரினர், அதுதான் அங்க ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இன்னைக்கு வந்து ஒரு ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷன் ஆண்டர்பிரினர் இன்னைக்கு வந்து ஒரு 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 மசாலா, நம்ம ஊரு ஒரு கைப்பக்கம் உள்ள ஒரு மசாலா உள்ள ஒரு ஐட்டம், இன்னைக்கு இருக்கக்கூடிய காம்படிஷன் இதெல்லாம் தாண்டி இன்னைக்கு வந்து ஆல்மோஸ்ட் ஒரு நம்பர் ஒன் ஸ்டேஜ்ல இருக்காருன்னா அது வந்து ஒரு மில்லிய அவரோட தாரக மந்திரமே ஒரே விஷயம் தான். என்னன்னா ஒரு high quality product for all level of people. ஒரு பெரிய ஒரு அனாச்சியோட உட்கார்ந்து பேசும்போது அவர் நிறைய டைம் சொல்லியிருக்காரு. அந்த பாதாம் பால் இருக்கும்போது அவர் சொல்லுவாரு, அந்த பாதாம் பால் எல்லாருமே குடிக்கணும்பா, எல்லாருமே வந்து பாதாம் பால் குடிக்கணும். அது என்ன பணக்காரங்க மட்டும் தான் குடிக்கணுமா? அது வந்து இன்னைக்கு ஒரு சாதாரணப்பட்ட ஒரு மக்களும் ஒரு ரெண்டு ரூபாய் பாக்கெட் வாங்கி கிழிச்சு போட்டு குடிக்கலாம். அதை அது வந்து ஒரு நல்லா இருக்கும், அது மாதிரி தான் டிசைன் பண்ணிருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாரு. ஸோ அதனால ஒரு high quality product for all level of people. So அதுதான் அவரோட ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு பாட்டம் ஆஃப் the pyramid நம்ம நிறைய வந்து பார்த்திருப்போம். நம்ம அந்த பாட்டம் ஆஃப் the pyramid வந்து அவர் வந்து அதை வந்து ரியலா வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காரு அவரு. அது வந்து முக்கியமா அவரு இன்னைக்கு கூட நம்ம கார்ல வரும்போது கூட அவர் நிறைய டைம் பேசும்போது என்னன்னா, சின்ன கடைகளுக்கு அனுப்பிச்சு விட்டியா, சின்ன கடைகளுக்கு அனுப்பிச்சு விட்டியா, அதை தான் வந்து அவர் சொல்லுவாரு. இன்னைக்கு வந்து அவரோட ப்ராடக்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு குடிசை கடை மாதிரி இருக்கும். அந்த கடையில வந்து அவங்களோட ப்ராடக்ட் இருக்கும். நம்ம அதுதான் வந்து நம்மளோட ஒரு பெரிய சக்சஸ். அது நம்ம ஒரு பெரிய ஒரு மல்டி பிளெக்ஸ்ல ஒரு மல்டி ஸ்டார் அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு நிறுவனத்துல வந்து ஒரு ப்ராடக்ட் விற்கிறது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஆனா ஒரு சின்ன லெவல்ல இருக்கக்கூடிய ஒரு ஒரு நிறுவனத்துல வந்து விற்கிறது தான் ஒரு பெரிய விஷயம். டோட்டலா சார் வந்து பாத்தீங்கன்னாக்கா சார் வந்து அவங்க ஒய்ஃப் வந்து தெல்மா ஐசாக் அண்ட் அவங்களுக்கு ரெண்டு பசங்க இருக்காங்க, ரெண்டு தூண்கள், அஸ்வின் அண்ட் அபிஷேக். நீங்க பக்கத்துலயே உட்காந்துக்கலாம். இதுதான் வந்து சாரோட மிஸ்ஸஸ். And next.